முதல் முதல் ஸ்லோகத்துல கேசரி என்கிற சப்தத்தை பிரயோகம் பண்ணார். ரெண்டாவது சப்தத்துல ஹரிஹி என்கிற சப்தத்தை உபயோகப்படுத்தினார். கேசரி என்ற சப்தத்துக்கும் சிம்மம் என்று அர்த்தம், ஹரி என்ற சப்தத்துக்கும் சிம்மம் என்று ஒரு பொருள் உண்டு. இந்த ஸ்லோகத்துல கண்டீரவம் என்கிற சப்தத்தை உபயோகப்படுத்துறார். கண்டீரவகான்னு கண்டீரவம்னு இதுக்கு பேரு, கண்டீரவகான்னு சிம்மத்துக்கு பேரு. கண்டீரவம் என்கிற சப்தத்தை சிம்மத்தை சொல்றதுக்காக உபயோகப்படுத்திருக்கார். கண்டீரவம் உபாசே உபரி கண்டீரவம் ஆகண்டம் ஆதி புருஷம். முதல்ல பகவானுடைய திருமேனியை சாய்க்கிறார். ஆகண்டம் ஆதி புருஷம், அதுக்கு அர்த்தம் அப்புறம் சொல்றேன். உத்தரார்த்தத்துக்கு முதல்ல அர்த்தம் சொல்லிடுறேன். விமுக்த வைகுண்ட பகுமதிம் என்பது ஒரு அட்ஜெக்டிவ். அந்த விமுக்த வைகுண்ட பகுமதிம், வைகுண்டம்னா வைகுண்ட லோகம், பகுமதி அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய மரியாதை, அதாவது பெருமதிப்பு. பகுமதி என்று சொன்னால் பெருமதிப்பு. வைகுண்டத்துல இருக்கக்கூடிய பகுமதி, வைகுண்டே பகுமதிஹி வைகுண்ட பகுமதிஹி, வைகுண்டத்திலே இருக்கக்கூடிய பெருமதிப்பு. அந்த பெருமதிப்பை விட்டுட்டான். யாரு? பகவான் விட்டுட்டான். விமுக்தா வைகுண்டே பகுமதிஹி ஏன சஹா, பகுவி சமாசம். இது ஒரு அட்ஜெக்டிவா இருக்கு, நிருசிம்மனுக்கு அட்ஜெக்டிவாக இருக்கு. விமுக்தா வைகுண்டே பகுமதிஹி ஏன சஹா, எவனாலே வைகுந்தத்திலே இருக்கக்கூடிய, வைகுந்த வாசத்திலே இருக்கக்கூடிய பெருமதிப்பானது விடப்பட்டதோ அவன். அப்படின்னா வைகுண்டத்திலே வசிப்பதனாலே இருக்கக்கூடிய ஆசையை விட்டவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? வைகுண்டத்துல இருக்கிறத விட, ஏன்னா வைகுண்டத்துல பெருமாள் எப்பயுமே ஏழு இருக்கார், அந்த திருமேனி இல்லாம போக போறது இல்லை. ஆனால் அவருக்கு வைகுண்டத்துல ஒரு திருமேனியோட ஏழு இருக்காரு அந்த பெருமாள், அதுல அவருக்கு ஆசை அதிகமா? அல்லது இந்த வேகவதி நதிக்கரையில அழகிய சிங்கமாக எழுந்தருள் இருக்கிறார் பெருமாள், இதுல அவருக்கு பகுமதி அதிகமா என்று சொன்னால், வைகுண்டத்துல நித்தியாளுக்கும் முக்தாளுக்கும் முகம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இருப்பை விட சம்சாரிகளாக தாபப்பட்டு சமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் உஜ்ஜீவனத்துக்கு வழி தேட வேண்டியவர்களாக இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய இந்த இடத்துல இருக்கிறதுல தான் ஆசை அப்படின்னு சொன்னேன். யாரோ ஒரு டாக்டர் நேத்து அவ வந்து இன்டர்வியூல கேட்ட போது சொல்றா, ஆஹ் அவனுக்கு போஸ்ட் எங்கேயோ டவுன்ல போட்டிருக்கா. டவுன்ல போட்டா, இல்ல நான் வந்து இதை ஜனங்கள் சேவைக்காக நான் டாக்டரா நான் எம்பிபிஎஸ் வாசிச்சிருக்கேன், என்னை வந்து கிராமத்துல போடுங்கோ, நான் சம்பாரிச்சு ஆக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, நான் நன்னா பரம்பரை பணக்காரன், வெறும் இருக்கப்படாது, நாம் ஏதாவது ஒரு டியூட்டியை பண்ணணும் அப்படின்றதுக்காக. அதனால டவுன்ல எல்லாம் இருக்கிறத விட இன்னும் கிராமத்துல தான் இந்த வசதிகள்லாம், அந்த டாக்டரோட வசதிகள்லாம் போய் சேரல பாரத தேசத்துல. அதனால எனக்கு கிராமத்துல போஸ்ட் போடுங்கன்னு அவன் கேட்டிருக்கான் அப்படின்னு அப்படின்னு சொன்னா அவன் எதுல ஆசைப்படுறான்? இப்போ கிராமத்துல போய் இருக்கக்கூடியவா எங்க மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்லையோ அவளுக்கு நம்மால முடிஞ்ச சேவையை பண்ணோம்னா அந்த டாக்டருக்கு அந்த பெருமதிப்பு இருக்கு. அவன் என்ன பண்ணா, சிட்டில டாக்டரா இருக்கிறதான பகுமதியை அவன் இழந்திருக்கான் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏன்னா இங்க இவ இவாளுக்கு வசதி இருக்கு, எப்படியோ இவா பண்ணிடுவா, ஓரளவு ஃபைனான்சியலி இதுவா இருப்பா, இவா சிட்டில இருக்குவா, அங்கதான் ஏழைகள் இருப்பான்னு அவன் யோசிக்கிறான். அந்த மாதிரி பகவான் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, வைகுண்டத்துல நிச்சயாளுக்கு முக்தாளுக்கு முகம் கொடுத்து கொண்டு இருக்கிறான் அழகிய திருமேனியோட. ஆனா அதை விட பகவானுக்கு இந்த வேகவதி நதிக்கரையினுடைய மணல் திட்டிலே எழுந்தருளிலிருந்து முகம் கொடுக்கறதுல ஆசை அதிகம். ஏன்னா அங்க இருக்கவா ஏற்கனவே உஜ்ஜீவிச்சவா, இங்க இருக்கவா கேவல ஜீவனத்துக்கே திண்டாடிட்டு இருக்கா. இவாளுக்கு உஜ்ஜீவனத்தை பத்தி இனிமேட்டு தான் யோஜனையே வரணும். அப்ப இவாளுக்கு ஒரு முகம் கொடுக்கணும். அவ ஏதோ ம குடும்ப கஷ்டம்னா கூட வந்து ஒரு ரெண்டு பிரதட்சணம் பண்ணி தன்னை சேவிப்பா. அது ஏதோ ஒரு விதத்துல அந்த திருமேனி சேவிச்சதால ஒரு ஈடுபாடு வரும். அப்புறம் சம்சாரத்தை ஒரு நாள் வெறுப்பா, ஏதாவது உபாய அனுஷ்டானம் பண்ணணுன்ற எண்ணம் வரும். பரம்பரையாக மோட்சத்துக்கு போறதுக்கு வழியாகும். அதுக்காக பகவான் என்ன பண்றான், அங்கேயும் இருக்கான் திருமேனியோட, இங்கேயும் இருக்கான் திருமேனியோட. ஆனா அவனுக்கு அங்க இருக்கிற இருப்பை விட இங்க வேகவதி கரையில எழுந்தருள் இருக்கிறதுல ஆசை அதிகமா இருக்கு.